எடப்பாடிக்கு காலையில் வந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் கூடிய நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடுத்தடுத்த வேலைப்பாடுகளில் மிக தீவிரமாக இருந்து கொண்டிருக்கிறார். ஒரு புறத்திலே சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பலவிதமான வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருந்த பாஜக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என அழுத்தங்கள் கொடுக்கக்கூடிய இந்த வேளையிலும் கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அசராமல் எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்றத்திற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு புறத்திலே கூட்டணி பேச்சுவார்த்தை, ஜனவரி மாத இறுதிக்குள்ளாகவே கூட்டணி என்பது மெகா கூட்டணி என்பது அமைக்கப்படும் அப்படிங்கிற உத்தரவு உறுதியும் கொடுத்திருக்கிறார் நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. அடுத்த கட்டமாக 2026 சட்டமன்றத்திலே எந்தெந்த தொகுதியில் போட்டியிடலாம், எந்தெந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கிறது, கடந்த முறை எத்தனை தொகுதியில் நாம் தோல்வியை தழுவிருக்கிறோம் என அனைத்து விதமான கணிப்புகளையுமே தற்போது எடப்பாடி பழனிசாமியின் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு புறம் இருந்தாலுமே காலையிலே எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல செய்திகள் என்பது வந்திருக்கிறது. அதாவது நல்ல செய்தியாக ஓபிஎஸ் தரப்பினர் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டு கதவை தட்டி அதிமுகவிலே தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இன்றைய தினம் காலையிலே நமது எடப்பாடி பழனிசாமியுடைய இல்லத்திற்கு வந்து ஓபிஎஸ் தரப்பினர் 200க்கும் மேற்பட்டவர்கள் தன்னை அதிமுகவிலே மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைச்சிருக்காங்க. 200 பேரும் தேனி மாவட்டம், அதாவது ஓபிஎஸ் உடைய சொந்த மாவட்டத்தை சேர்ந்த நபர்கள் அப்படிங்கிறது தான் இங்க பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பார்க்கக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்கள் இருக்கக்கூடிய சொந்த மாவட்டம், அவருடைய சொந்த தொகுதியிலே இந்த முறை கண்டிப்பாக தோல்வியை தழுவி விடுவார் அப்படின்னு சொல்லி திமுகவோட சமீபத்திலே பேட்டிகள் என்பது கொடுத்திருந்தாங்க. அதுமல்லாமல் ஓபிஎஸ்க்கு சொந்த தொகுதியிலே ஆதரவுகள் என்பது குறைய ஆரம்பித்திருக்கிறது. அதுவும் அந்த ஆதரவுகள் பூராமே அதிமுகவின் பக்கம் வர ஆரம்பித்திருக்கிறது. ஓபிஎஸ்க்கு அவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா மிகவும் உறுதுணையாக இருந்த ஒரு முக்கியத்துவம் கொடுத்த அந்த நபர்கள் தான் திமுகவிலே இணைந்திருக்கிறார்களே தவிர அவர்களுக்கு கீழ் இருக்கிற நபர்கள் பூராமே அதிமுகவை தேடி வந்து தன்னை தாய் கழகமான அதிமுகவில் மீண்டும் இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் கூடுதலாக தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய கோட்டையாக நாங்கள் மாற்றித் தருவோம் என எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்ல செய்திகளை ஓபிஎஸ் தரப்பினர் சொல்லி இருப்பது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தகவலாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். மாவட்டங்களிலே அதிமுகவிற்கு ஆதரவுகள் என்பது இல்லை. அதிமுகவில் அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் தென் மாவட்டங்களிலே ஆதரவுகள் என்பது கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. பிரிந்திருக்கக்கூடிய ஓபிஎஸ், சசிகலா, டிடி இவர்களுக்கே தென் மாவட்டத்தில் ஆதரவுகள் இல்லையே, அப்படி எப்படி ஒன்று சேர்ந்தால் ஆதரவு எந்த முறையிலே வரும் அப்படிங்கிறதும் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஓபிஎஸ் பின்னால் யார் இருக்கிறார்கள், ஓபிஎஸ்க்கு எத்தனை மக்கள் ஆதரவுகளை தெரிவிக்கிறார்கள் அப்படிங்கிறது பொறுத்தும் தான் பார்க்க வேண்டும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.